இந்தியா பிரம்மாண்டமான சபாட் போர் பயிற்சிக்கு துருப்புக்களை அனுப்பியிருப்பது அதிர்ச்சி அலைகளை ஏற்படுத்தியிருப்பதாக ஐரோப்பா மற்றும் அமெரிக்க அரசுகள் அறிவித்திருக்கின்றன. இந்தியா சிவப்பு கோட்டை கடந்துவிட்டது என்று அமெரிக்கா மற்றும் ஐரோப்பா பத்திரிகைகள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. இருப்பினும் இந்தியா தாங்கள் துருப்புக்களை அனுப்பியிருப்பது பயிற்சி பயிற்சி பெறுவதற்கு மட்டுமே என்று குறிப்பிட்டிருக்கின்றது. குறிப்பாக அம் ஐம்பத்தி ஏழு இராணுவம், ஏழு விமானப்படை மற்றும் ஒரு கடற்படையைச் சேர்ந்த வீரர்களை தாங்கள் அனுப்பியிருப்பதாகவும், இந்த போர் பயிற்சியானது ரஷ்யா மற்றும் பெலாரஸ் படைகளுக்கு இடையே இடம்பெறுகின்ற போர் பயிற்சி என்றும், அந்த பயிற்சியில் தாங்களும் தங்களுடைய படைகளை பயிற்சி பெறுவதற்காக அனுப்பியிருப்பதாகவும் இந்தியா குறிப்பிட்டிருக்கின்றது என்பது ஒரு முக்கிய தகவலாகும்.